மேஷராசி அன்பர்களே, நீங்கள் ஃபஸ்ட்டு இன்னைக்கு சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு அதை பார்த்தோம். இன்னைக்கு உடல் நல்லா இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிபி சுகர் இல்லாட்டி பார்த்தவங்களாம் கூட அந்த வாய்ப்பு இருக்குது. அது யார் வந்து நல்லா இருந்தால் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ், அப்படி இல்லாட்டி நீங்களே ஏதாச்சும் தேவையில்லாம வந்து சிந்தனை பண்ணிட்டு அது வரும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பக்கம் ஏசியான லைனில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தமாக இருந்தால் கொஞ்சம் தொழில் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னைக்கு உள்ள ராசி நிறம் கரு நீல நிறம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எல்லாமே நீங்கள் உடம்பு உடம்புன்னு வந்து நடக்கணும், ஏன் வந்து நடக்கலைன்னு நீங்களா வேணா உங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருப்பீங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இன்னைக்கு ஆன்லைன் மூலமாக எதுவும் பிரச்சனை வர வந்து வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாச்சும் இப்போ வந்து பிஸ்னஸ் ஆன்லைனில் பண்ணிட்டீங்கன்னா அது மூலமாக வந்து எதுவும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. எழுத்துப்பூர்வமான பிழைகள் ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஃபோனில் பேசுகிறவங்க கொஞ்சம் பார்த்து பார்த்து பேசுங்க. இல்லை ராசி நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு அதிகமாக லூஸ் டாக் விடுவீங்க. அதை கொஞ்சம் வந்து நீ பேசுகிறப்ப வந்து கவனமாக பேசணும். தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறதுனால வந்து டென்ஷன் வரும். அதான் பார்த்து வந்துடுவாங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி அன்பர்களே, எப்பயுமே வீட்டில் உள்ள பெரியவங்க உங்களுக்கு எதிராக வந்து என்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தோணும். ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறதுனால. அதே மட்டும் வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ ஏதாச்சும் உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. யார் கூடயும் வந்து சண்டை சச்சரவு வச்சுக்காம இருக்கணும். இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் கரெக்ட் டயத்துக்கு மாத்திரை வந்து எடுத்தாங்க. அதே மட்டும் வந்து இப்போ ரத்த சொந்தம் இல்லை அண்ணன் தங்கச்சி அக்கா அவங்களோட சண்டை போடாதீங்க. இன்னைக்கு அதிகமாக எப்படி இருக்கணும் மூடு வந்து சண்டை போடணும் அப்படின்னு. மேக்ஸிமம் 6 மணிலேருந்து 7 மணிக்கு மேலே தான் நீங்கள் உக்கிரமாக இருப்பீங்க. எவனாச்சும் உங்களுக்கு கொஞ்சம் சண்டை போடணும், அதை பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளில போவீங்க. அதனால அலைச்சல்கள் பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்கலாம். அது மூலமாக உங்களுக்கு பணம் வரும். சில நேரம் நீல நிறம், கருநீல நிறம். நீ ராசி அம்மையில இன்னைக்கு ராகு சனி இருக்கும்போது எப்படின்னா பார்க்கறது பந்தாவா வந்து ஸ்டைலாக இருப்பாங்க. ஆனால் வந்து உள்ள போய் வந்து பார்த்தா கலிச்சா இருப்பாங்க. அதனால அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தள்ளி விலகிடுங்க. இன்னைக்கு வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சண்டைகள் ஏதாவது வந்து சச்சரவுகள் வரும். அது எதனால வரும்னா அவங்க வந்து பணம் கேட்பாங்க, நீங்கள் கொடுப்பீங்க, திரும்பி கேட்பீங்க, அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால வரலாம். நான் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் பிங்க் நிறம். ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ வேலை பார்த்துக்கிட்டீங்கன்னா இருக்கிற வேலை செஞ்சு முடிக்கணும் வந்து உங்களுக்கு அதில் வந்து டென்ஷன் இருக்கும். அதே நீங்கள் இப்போ முதலாளி இல்லை பாஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுக்குற ப்ரெஷரை நீங்கள் முடிச்சா போதும்னு இருக்கும். என்ன இல்லைன்னா உங்களுக்கு மேலே இல்லாட்டி உங்கள் வந்து தொழிலாளிகள் மூலமாக அது ப்ரெஷர் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து வேலை வாங்கி அந்த வேலையை நீ முடிச்சா போதும்னு தோணும் உங்களுக்கு. இன்னைக்கு நீங்கள் எதுவும் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா என்ன இன்னைக்கு சில்லறையாக பண்ணிட்டு இருக்கோம், பெரிய லெவல் போக முடியலன்னு என்ன பெரிய லெவலில் பண்ண முடியாதுன்னு திங்க் பண்ணுவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் இரிட்டேட்டிங் அவனோட ப்ரெசன்ட், அதனால டென்ஷன் வரலாம். இன்னைக்குள்ள ராசி நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்கள் எங்கேயாச்சும் பயணம் பண்ணுவீங்க. அதாச்சும் வந்து இது சண்டை சச்சரவு இல்லை காய்ச்சல் ஏற்படலாம். ஏதாச்சும் போட்டு மனசுல குழப்பிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு உங்க எண்ணங்கள் தாறுமாறாக போயிட்டு இருக்கும். அதனால சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இன்னைக்குள்ள ராஜா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு வீட்டில் உள்ள பொருட்களை ஏதாச்சும் மெயின்டைன் பண்ணுவீங்க. இல்லை மிஷினில் ஏதாச்சும் ஃபால்ட் ஆகும் ரிப்பேர் பண்ணுவீங்க. இன்னைக்கு கோவம் தாறுமாறாக வரும். அதனால கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க.
அதோட டயத்து மாத்திரை போட்டுங்க, டயத்து தூங்குங்க, டயத்து சாப்பிடுங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து கணவனிடையே இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே இல்லை ஃபேமிலிக்குள்ளே வாக்குவாதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி தான் யாராச்சும் இன்னைக்கு ஆன்லைன்ல இல்லை வீடு தேடியோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அமௌண்ட் டபுள் ட்ரிபிள் ஆகும்னு சொல்லி ஏமாற்றுவாங்க. அதில் ஏமாறாமல் பார்த்து கவனமாக இருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்கள் வாக்கு கொடுத்துறாதீங்க. அதனால பிரச்சனை வர ஏற்பட ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ விவசாயம் பண்ணுறீங்க இல்லை கால்நடை வச்சீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து டயத்தை சாப்பிடணும், லேட்டாக சாப்பிடக்கூடாது. இல்லாட்டி வயிற்றுல எதுவும் பிரச்சனை வரும். இன்னைக்கு நீங்கள் டோட்டலாக கோவமே படக்கூடாது. இன்னைக்குள்ள ராஜா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு வந்து ஓவர் டென்ஷன், ஓவர் ப்ரெஷர், இல்லாட்டி வந்து ஓவர் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. எண்ணங்கள் தேவையில்லாமல் தப்பு தப்பாக தோணும். அது மட்டும் வீட்டில் வெளில எது நல்ல பொருளாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகி அதில் கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட நீங்கள் இப்போ காசு கொடுத்தாலோ இல்லை வாங்கினாலோ அதில் ஏதாச்சும் வந்து டென்ஷனோ இல்லை கூட இப்படியாச்சும் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். நன்றி.